Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பன்னிக்கறி வறுவல் மிளகாய் மல்லி எல்லாத்தையும் வறுத்து இடித்து போட்டு செஞ்சுருக்கேன். இதோடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா தெரியும். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு கிலோ பன்னிக்கறி எடுத்திருந்தேன். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு ஜீரகம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி நெய் விடும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுன்னா அதை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு தக்காளி கட் பண்ணியிருந்தேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வதங்கி வந்துடுச்சு. நான் இஞ்சி பூண்டை நசுக்கி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி நசுக்கி போடுங்க. ஏன்னா நம்ம மசாலா வறுத்து அரைச்சி போடுறோம்ல, அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கழுவி வச்சிருந்த கறியை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா பேட்டி விட்டுக்கணும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பேட்டி விட்டுக்குங்க. மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ரெண்டு நிமிஷம் பேட்டினா போதும். ஐநூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு கறி நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும், அப்போ தான் நம்ம மசாலா இடித்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு.
வறுத்து மிக்சியில் அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இது மூணு டு ஒரு நாலு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலா கறியில் நல்லா ஏறிடும். அந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மசாலா போட்ட உடனே செம்ம வாசனையாக இருக்கும். அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. மசாலா பச்சை வாசனை போய் நல்லா கறியில் மசாலா ஏறி சூப்பராக இருக்குது. அதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். மசாலா கம கம கமன்னு வாசனை செம தூக்குது. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. அதோட டேஸ்ட்டை சூப்பராக இருக்கும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. அதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதேமாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.